ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐக்கு அந்த விசாரணையை மாற்ற வேண்டும், சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யார் அது தாக்கல் செஞ்சா?
கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் என்ற ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் சகோதரர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு கொஞ்சம் சிக்கலான வழக்கு. எந்த ஸ்டேஜில் வேணாலும் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கேட்கலாம் என்பது உண்மைதான். ஆனால் இந்த வழக்கில் புலனாய்வு முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. உயர்நீதிமன்றத்துக்கு போனதும் இதெல்லாம் ஒரு பெட்டிஷனை தூக்கிட்டு போ, சார்ஜ் ஷீட் போட்டாச்சு போங்க. இன்னொன்று அரசு தரப்பு வைக்கிற ஒரு காவல்துறை வைக்கிற ஒரு காரணத்தை பாருங்க. ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவியே இன்வெஸ்டிகேஷன் திருப்திகரமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்ற இதை கோர்ட்டில் போய் சொல்றாங்க. ஸோ ஜட்ஜி வந்து என்ன சொல்றாருன்னா, நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் அதை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, நான் இதை பார்க்கும்போது எனக்கு நான் முழுமையாக இந்த ஆவணங்கள்லாம் படித்து பார்க்க போகிறேன். தேவைப்பட்டால் சென்னை காவல்துறை இதை திருப்பி விசாரிக்க உத்தரவிடுவேன், இல்லைன்னா வேறு ஏஜென்சிக்கு மாற்றினாலும் மாற்றுவேன். இதுதான் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுற லட்சணமா என்று நீதிபதி அப்சர்வ் பண்ணியிருக்காரு. பட் அருண் வந்து அவசர அவசரமாக இந்த கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகள் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அருண் அவசர அவசரமாக இந்த வழக்கில் புலன் விசாரணை செய்திருக்கிறார் என்றதை நான் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஸோ அக்யூஸ்ட் அரெஸ்ட் ஆனாங்கன்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பரேடு நடத்தணுன்றது இன்வெஸ்டிகேஷனில் பேசிக். இந்த கோர்ட்டில் போய் ஒருத்தர் வந்து ஒழுங்காக விசாரிக்கல, சிபிஐ விசாரிக்கணும்னு போட்டா சார், அவங்க ஒய்ஃபே புலனாய்வு திருப்தினா அவங்க ஒய்ஃப் என்ன உச்சநீதிமன்ற நீதிபதியா?